Hi friends, welcome to Kolathur's Kitchen. நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான சின்ன வெங்காயம் மோர் குழம்பு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஒரு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து, இது பெருசாக இருந்தது, அதனால ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மூணு பீஸ் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி, ஒரு மூணு பச்சை மிளகாய், தேவையான சீரகம், அடுத்தது ஒரு வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன் நான். இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும், அதுக்காக இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கப்பு தயிர் வந்து எடுத்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுங்க, நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. வேணா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துக்கோங்க. அப்படியே நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மற்றதெல்லாம் இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், சீரகம்லாம் அப்புறம் தாளிக்கும் போது பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து வெண்டைக்காய் கூட போட்டுக்கலாம், வெண்டைக்காய் மோர் குழம்பு செய்துக்கலாம். நீங்கள் என்ன காய் இருக்கோ சவச்சவ மோர் குழம்பு செய்துக்கலாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் செய்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து சின்ன வெங்காயம் போட்டு மோர் குழம்பு செய்ய போகிறேன். இப்போ இந்த பேஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நான் போட்டுக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் சீரகம். அடுத்தது எடுத்து வச்சிருக்க தேங்காய் போட்டுக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி பீஸ் போட்டுக்கலாம். போட்டு காரத்துக்கு இது அரைக்கும் போது ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் ஊற வச்ச துவரம் பருப்பு போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஆனி மோர் குழம்பு, அருமையாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இப்போ சமையல் எண்ணெய் தான் ஊற்றுறேன், கொஞ்சம் போல் ஊற்றிக்கலாம், தேவையான அளவு. எண்ணெய் சூடாகட்டும். சூடான உடனே ஒரு அரை ஸ்பூன் கடுகு. ஏற்கனவே அரைக்கிறதுல சீரகம் போட்டிருக்கோம். ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம். எடுத்து வச்சிருக்கிற இந்த காஞ்ச மிளகாய் ஒன்று கிள்ளி வச்சுருக்கேன், அதான் போட்டிருக்கேன். கையோட இது ஒரு பச்சை மிளகாயும் போட்டுறேன். அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறமா பேஸ்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். டக்குன்னு என்ன குழம்பு செய்கிறதுன்னு தெரியல அப்படின்னும் போது வீட்டில் தயிர் இருந்ததுன்னா இந்த மாதிரி செய்துக்கலாம், ஈஸியாக முடிஞ்சிடும். வெண்டைக்காய் கூட போட்டுக்கலாம், சவுச்சவ் போட்டுக்கலாம், நிறைய காய்கள் எது எது உங்களுக்கு விருப்பமோ அது போட்டு நீங்கள் செய்துக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் மஞ்சள் பொடி தூவிக்கங்க, ஒரு கால் ஸ்பூன், கொஞ்சம் பெருங்காய பொடி. இப்போ இதை எடுத்து வச்சுருக்கிற இந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் ஏற்கனவே நம்ம வந்து தயிரில் வந்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதிலே கொஞ்சம் சால்ட்டு போட்டிருக்கோம். இதிலே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். ரொம்ப போட்டுற போகிறீங்க, தேவையான அளவு. அது மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோடைய பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் எடுத்து வச்சுருக்கிற இந்த தயிர் கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கோம். இந்த தயிரை வந்து ஊற்றிடலாம். இந்த தயிரை ஊற்றும் போது அனலை குறைச்சிக்கோங்க, ஏன்னா திரிஞ்சு போயிடும். நல்லா திக்காக ஒரு பேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்க. கொஞ்சம் அப்படி கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிட போகிறோம். உங்கள் விருப்பம் தான், தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் நம்ம ஊற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஊற்றிக்கோங்க. சும்மா ஒரே ஒரு கொதி, அந்த சூடுலேயே அது அப்படி நுரைச்சி அப்படி வரும்பொழுது ஆஃப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக உருளைக்கிழங்கு ஃப்ரையு, அதுக்கப்புறம் வடை இருந்த மசால் வடை இருந்தால் சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், எண்ணெய் கத்திரிக்காய் இருந்தால் சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூப்பராக ரெடியாகிருக்கு பாருங்கள். சின்ன வெங்காயம் மோர் குழம்பு அட்டகாசமாக ரெடியாகிருக்கு, வாசனையாக இருக்குது, மணமாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப எளிமையாக சீக்கிரம் செய்து முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.